விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இந்த வாரம் இருக்குது. என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்குது, டூர் ட்ராவல் இருக்குது, இதெல்லாமே உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சுபகாரியங்கள் அடிக்கடி உண்டு. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் பணத்தை லெவிஸாக செலவு பண்ணுவீங்க. ஃபினான்ஷியலாக பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை உங்களுக்கு இந்த வாரம். கையில் பணம், தனம், பொருள் ஓரளவுக்கு ஒரு மணி ரொட்டேஷன் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். புதிய முயற்சிகள் ஒரு பக்கம் அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் நடைமுறையான வாழ்க்கை என்னவோ அதை மாத்திரம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பெருசாக எதையும் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாதீங்க. அதற்கான வெற்றி உங்களுக்கு இந்த வாரம் குறைவாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரையும் பெருசாக நம்பி செயல்படுறது அவ்வளோ சலாக்கியம் இல்லை. யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் சுமார் தான். யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரக்டு கம்யூனிகேட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனுமே ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட்டு, ட்ரேடிங்கு இது எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறவங்க கவனமாக இருங்க. பெரிய லெவலில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி எல்லா விஷயங்களும் இருந்தால் கூட வருமானம் என்பது நார்மலாக இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலையே இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் இருக்குது. உங்கள் ஜாபில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க பண்ணலாம். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. இது வரைக்கும் திருமணமே வேண்டாம்னு நினச்சவங்களுக்கு திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரிகளால் நன்மை, சகோதரர்களால் நன்மை, குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேச நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் சனி பகவானுடைய வழிபாடும், குறிப்பாக பைரவரை தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் அமையும்.